ஈழத்திலே தொடர்ந்து திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. புத்தி கெட்ட மனிதர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, டக்டிக் டோஸ் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அடுத்த படைப்பொன்று வெளிவர இருக்கிறது. வெளிநாடுகளில் இந்த திரைப்படம் வெளிவர காத்திருக்கிறது. இலங்கை முழுவதிலேயும் வெளிவர காத்திருக்கிறது.
என்னட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷமா ஒரு கதை இருந்தது.
இலங்கையிலே பிரபலமான யூடியூபர்ஸ் நடிச்சிருக்கிறார்கள்.
ம்
திரைப்படத்தினுடைய நீளம் எவ்வளவு, பாடல்கள் எதுவும் இருக்கிறதா? இலங்கையிலே இருக்கிற யூடியூபர்ஸை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ஒன்று மட்டக்களப்பில் இருக்கிற தயிர் சட்டி யூடியூப் சேனல், அடுத்தது இலங்கையிலே பிரபலமாக வரக்கூடிய அக்குட்டி பீச் மணி, அதே போல பகுடியாக கதைப்போம்.
படத்தை வந்து பார்த்தா நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கான்றதை நான்
முயற்சித்தோம் முடியவில்லை, இந்த முடிவேதான் முடிவில்லை, விடிவொன்றும் தொலைவில் இல்லை, அந்த விடிவேதான் எம்எல்ஐ. வாழ்வதற்கே போராட்டம், எங்கள் விழிகளிலோ நீரோட்டம், காலமெல்லாமே மாற்றம், நாம் காண்போமா ஒரு மாற்றம்.
ஈழத்திலே தொடர்ந்து திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. புத்தி கெட்ட மனிதர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, டக்டிக் டோஸ் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அடுத்த படைப்பொன்று வெளிவர இருக்கிறது வருகின்ற முப்பதாம் தேதி ஐந்தாம் மாதம். அதை தொடர்ந்து வெளிநாடுகளில் இந்த திரைப்படம் வெளிவர காத்திருக்கிறது. இலங்கை முழுவதிலேயும் வெளிவர காத்திருக்கிறது. முப்பதாம் தேதி இலங்கை யாழ்ப்பாணத்துல முதன்முறையாக திரைப்படம் வர இருக்கிற இந்த நிலைமையில, பரபரப்பா இருக்கிற நிலைமையில அந்த திரைப்படத்திலே பணியாற்றிய ஒரு சில பேரை வந்து நாங்க நேர்காணல் செய்ய போறோம். இந்த திரைப்படம் தொடர்பாக பல கேள்விகள், பல பின்னணிகளை கேட்க போகிறோம். நீண்ட காலத்துக்கு பிறகு ஒருவர் வந்திருக்கிறார், இவரை தெரியும். நீண்ட காலத்துக்கு பிறகு வாயை திறக்க போறாரு. அதே மாதிரி இங்க ஒருவர் இருக்கிறாரு, இவரும் நீண்ட காலத்துக்கு பிறகு வாயை திறக்க போறாரு. சின்னல இருந்துட்டீங்களா? vithudot YouTube channel முதல் முறையாக பாக்குறீங்கன்னு சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் மதீஷன்.
வணக்கம்.
வணக்கம் கயன். இந்த திரைப்படத்துல பணியாற்றி இருக்கிறீங்க. இந்த திரைப்படத்துல வந்து இந்த திரைப்படத்தினுடைய பெயர் தீப்பந்தம். தீப்பந்தம் நல்ல ஒரு பெயர். அதாவது ஒரு தீ என்றாலே ஒரு பொறி, அந்த திரைப்படமும் ஒரு தீயாக இருக்கும் என்று நான் நம்புறேன். மதீசன், இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
தீப்பந்தம் திரைப்படம் வந்து முதலாவது இந்த படம் சினிமேட்டிக்கா நல்லா இருக்கா இல்லையா, அப்படி இருக்கா இப்படி இருக்கா, அது இது பெரிய பெரிய ஒரு படைப்பா இல்லையான்றதை தாண்டி இந்த படம் ஒரு கருத்து ஒன்றை சொல்ல நினைக்குது. அதை வந்து எல்லாருமே எல்லாருக்குமே அது போக வேண்டிய கருத்து. இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா எங்களை அடுத்த தலைமுறை இல்லை நாங்களே நாங்களே இந்த இந்த கருத்தை எங்கட சார்ந்தாங்களே இந்த இதுல சொல்ற ஒரு கருத்தை வந்து அடுத்த சந்ததிக்கு கடத்தணும் அல்லது இதுல ஒரு சில விஷயங்கள் இருக்குது என்றதை மட்டும் தெளிவாக சொல்லி கொள்ளலாம்.
புத்திகட்ட மனிதர் எல்லாம், அடுத்தது டக்டிக் டோஸ், இந்த இந்த இரண்டு திரைப்படங்களும் இலங்கை மட்டுமல்ல வெளிநாடுகள்லையும் அதிகம் பேசப்பட்ட ஒரு திரைப்படம். நல்ல ஒரு திரைப்படம், நானே அதை பார்த்திருந்தேன். டக்டிக் டோஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் என்று சொல்லுவார்கள், பொழுதுபோக்கான ஒரு திரைப்படம். புத்திகட்ட மனிதர் எல்லாம் ஒரு பொழுதுபோக்கான திரைப்படம். ஆனால் தீப்பந்தம் எப்படியான ஒரு திரைப்படம், நாங்களே அதை திரை அரங்கிலே வந்து அதை பார்க்க வேண்டும்.
இதுவும் பொழுதுபோக்கான படம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா புத்திகட்ட மனிதர் எல்லாம் மற்றது டாக்டிக் டோஸ்ல இருந்த அதீத நகைச்சுவை இதுல இருக்குமா தெரியல, சில நேரங்களில் இதுலயும் இருக்கலாம். அது அது அதை அவங்க தான் பார்த்துட்டு சொல்லுவோம். ஆனா இந்த படம் ஒரு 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 த்ரில்லரான படம். இது ஒரு ஒரு த்ரில்லா போகும் இந்த படம்.
திருவிழா.
இதுல பல சம்பவங்கள் வருது, பல காலப்பகுதிகள் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இந்த படத்துல இது ஒரு பீரியட்டும் இருக்கு இந்த படத்துல.
ஓ, அதாவது பீரியட் திரைப்படம். ம்.
இப்போ இப்போ வரும் எழுபது வரும், எண்பது வரும், ரெண்டாயிரத்தி நாலு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும். அப்படி ஒரு காலப்பகுதிகள் கடந்து போற ஒரு படம் கதை தான்.
ஓ, இல்லை, உண்மையிலேயே இப்போ நாங்களெல்லாம் ஒரு தொண்ணூறு கிட்ஸ் காலப்பகுதிகள், அதாவது நாங்கள் பழைய காலங்களை மறந்து கொண்டு வருகிறோம், பழைய சம்பவங்களையும் மறந்து கொண்டு வருகிறோம்.
ம் ம்
ஸோ இந்த திரைப்படம் அதை மீட்டி பார்க்கின்ற ஒரு திரைப்படமாக அமைப்பது.
ம்
என்ன கயன், நாங்கள் கனக காய்ச்சிட்டு இருக்கிறோம், கயன் அமைதியா இருக்கிறாரு, அப்படித்தானே? என்ன கயனை பற்றி ஒரு சில வார்த்தைகள். கயன், உங்களை பற்றி ஒரு அறிமுகம். திரைப்படத்தில் நீங்கள் எப்படியான ஒரு கதாபாத்திரத்திலே அறிமுகமாக இருக்கிறீர்கள்?
இந்த படத்தில் வந்து ராஜண்ணா தான் எனக்கு கால் பண்ணி ஃபர்ஸ்ட் கூப்பிட்டார். இந்த படத்தில் நான் நடித்தேன்றதை விட ஒரு சிறந்த ஒரு அனுபவம். அதாவது மனிதனோட எப்படி பழகுறன்றதை முதல் படிப்பிச்சது. அடே டென்ஷன் படாத, டென்ஷன் படாத, ஒவ்வொரு விஷயத்திலையும் டென்ஷன் படாத, நடி நடி, அவ்வளோ. அதாவது ஒரு மனுஷரோட எப்படி பழகுறதுன்றது ஒரு நல்ல ஒரு டீச்சிங். நிறைய சுதாப்பிட்டேன் படத்தில். நான் நிறைய இடத்துல சுதாப்பிட்டேன். அந்த இடத்துல எல்லாம் கை கோத்து தந்த மதிசன்னா, சிவராஜன்னா. மற்றது இந்த படத்தில் ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்கிறேன். அந்த ரோல் வந்து அண்ணனும் சிவராஜ் அண்ணையும் செய்த இதுதான். எந்த நான் அந்த மாதிரியான கேரக்டர் கிடையாது.
உருவாக்கினேன்.
அதனால ஒரு சிலர் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன அப்படி முடிவு பண்ணக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன்.
அப்படி
ஓகே, இந்த திரைப்படம் இந்த திரைப்படத்துல வந்து இயக்குனராக சிவராஜ் அண்ணா, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அவர் தான் புத்தி கேட்ட மனிதர் எல்லாம் டக்டிக் டோஸ் திரைப்படத்தை வந்து டிரெக்ஷன் பண்ணியிருந்தார்.
ம் ம்
அதே போல இந்த திரைப்படத்தினுடைய கதாசிரியர் மதிசன் கதைகளை எழுதியிருந்தார். அதே போல இந்த திரைப்படத்தினுடைய கேமராமேன் கமல் அண்ணா, அது எல்லாருக்கும் தெரியும், நான் அன்பாக அழைக்கிற ஒரு அண்ணா.
ம் ம்
அதே போல அதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்கிறாங்க.
ம்
ஸோ நான் ஒரு சில பேரை சொல்ல, டிஓபி வாங்க, உடை அலங்காரம் செய்வாங்க.
ம்
ஸோ அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அக்டிக் டோஸ் முடிஞ்ச பிறகு ஒரு மில்லர்ன்ற ஒரு படம் கனகாலமாக இருக்கிற பிளே கிடக்குது. பட் அக்டிக் டோஸ் முடிஞ்ச பிறகு மில்லரை துவங்குவோம்னா அதுக்குரிய சாத்தியப்பாடுகளும் வரையில. அப்போ நாங்கள் ஒரு படம் விரைவாக எடுத்து முடிக்கணும்ன்ற ஒரு நிலைமை எங்களுக்கு வந்தது. ஏன்னா அது ஒரு முடிவு எடுத்து நாங்கள் இனி படங்கள் அடிக்கடி செய்யணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் வரைகளை என்னட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷமா ஒரு கதை இருந்தது. அதான் இந்த கதை.
ஓகே.
அப்போ அந்த கதையை வந்து நான் எங்களோட ராஜன் நாட்டையும் அருண் அண்ணான்ற எங்களோட எடிட்டர் அவர்கிட்டையும் இருந்து டிஸ்கஸ் பண்ணினாங்க. ஒரு கதையை செய்யணும் வெகு விரைவில், அப்போ கிடக்கிற கதையை ஒன்று எடுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் இந்த கதையை சொல்ல எல்லாருமே ஒரு கதை சொன்னாங்க. இன்னும் ரெண்டு கதை இருக்கு எங்கள்கிட்ட.
ஓ, அப்ப அடுத்தடுத்த படப்புகள் வரப்போகுது.
ஓ ஓ விரைவாக எடுக்கிறதுக்கு கதைகள் இருக்கு.
ப்ரொடியூசர் கவனத்துக்கு
விரைவாக எடுக்கிறதுக்கு கதைகள் இருக்கு. அப்போ இந்த கதையை நான் முன்பே கேட்கல, இந்த கதையை டெவலப் பண்ணுவோம் கேட்கல, ஓகேன்னு சொல்லி அது ஒரு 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 குறைஞ்சது ஒரு ஐம்பது நாள், ஒரு ஒன்றரை ஒன்றரை மாதம் அது ஒரு நல்ல ஒரு திரைக்கதையாக வடிவமைச்சு நாங்கள் இதை ஒரு மூன்று பேரும் சேர்ந்து. அப்போ அதில் ராஜண்ணா, நான், அதே நேரத்தில் இந்த படத்தின் எடிட்டர் அருண் அண்ணா, அவரும் ஒரு விதமான இயக்குனர் தான். ஆனால் இந்த எங்களோட எடிட்டராக இருக்கு ஈழத்து மேலே சார் ராஜா.
ஈழத்து மாதிரி
அப்ப மூன்று பேரும் சேர்ந்து ஒரு இந்த கதையை என்ன மெருகூட்டி அதுல என்னென்ன விஷயங்களை கொண்டு வந்து என்னென்ன கேரக்டர்ஸை உள்ள கொண்டு வரலாம் அந்த மாதிரி ஒரு ஒரு ஒன்றரை மாசம் இருந்து உழைச்சினாங்க. கடினமா உழைச்சினாங்க. அதுக்கு படத்துக்கு முதல் இன்டர்வியூல சொல்லி அப்புறம் படத்தை பார்த்துட்டு லிங்குசாமிக்கு நடந்த நடக்குது. ஆனா நாங்க
இல்ல இல்ல இந்த படம் எனக்கு நீங்க சொல்லிக்கல எனக்கு விளங்கி இது வந்து ஒரு வெற்றி படமாக அமையும். ஏனென்றா நானே இந்த படம் திரைப்படம் பார்க்க போறேன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருக்கிற ஒரு யாழ்ப்பாணத்தை பார்க்கலாம், அதுக்கு பிறகு வேற ஒரு கதைக்களத்தை பார்க்கலாம்.
ம்
அதுல முக்கியமாக இலங்கையிலே பிரபலமான யூடியூபர்ஸ் நடிச்சிருக்கிறார்கள்.
ம்
ஸோ அதெல்லாம் தொடர்ச்சியாக கேள்விகள் இருக்கு, நீங்க சொல்லுங்க.
இப்போ டக்டிக் டோஸை பார்த்தீங்கன்னு சொன்னா சில காட்சிகள் நாங்கள் திணிச்சிருப்போம். இப்போ ஜோக்குக்காக சில காட்சிகள் திணிச்சிருப்போம். அது ஆனால் அது வேலை செஞ்சது தியேட்டர்ல எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணினாங்க, அது வேற விஷயம். ஆனால் எங்களுக்கு அந்த ஒரு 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 சினிமாவை மசாலா சினிமா அல்லது ஒரு கொமர்ஷியல் சினிமா உருவாக்கணுன்றதுக்காக இப்படியான விஷயங்கள் செய்ய வேண்டி இருந்தது முதல் ரெண்டு படத்துல. அப்போ அது எங்களுக்கு அவ்வளோ பெரிய உடன்பாடு இல்லை என்றாலும் நாங்கள் அதை செய்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆனது, அது வெற்றி அடைஞ்சது. அப்போ அதால ஒரு பிரச்சனை. அப்போ இந்த படத்துல நாங்கள் எந்த தேவையில்லாத காட்சியில் எதுவும் இருக்கக்கூடாது அந்த படத்துல என்றதுல உறுதியா இருந்தாங்க. இந்த படத்துல ஒரு சீனுமே ஏன்னா கஜன் கஜன் படம் பார்த்துட்டு வேற ஒரு திரை விமர்சகர் தான். அப்ப சொல்லலாம் ஒரு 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 ஃப்ரேம் கூட தேவையில்லாத மாதிரி நாங்க அதுல வைக்கல. அதுல எல்லாத்துலயுமே
கதையோட படம் போடுறபடியா அது மக்களோட ஒன்றிச்சு நினைக்க நம்புறேன்.
அதுல நான் உறுதியா இருந்தேன். நாங்க ஒரு ஒரு தேவையில்லாத காட்சி எதுவுமே, தேவையில்லாத காட்சியோ
தேவையில்லாத காட்சிகள் இல்லை.
காட்சிக்கு எது முக்கியமோ அதை மட்டும்தான்.
பாட்டுகளோ எதுவுமே இதுல இந்த படத்துல நாங்க திணிக்கல. சில நேரங்கள்ல கூடுதலா இருந்திருக்கலாம் சில காட்சிகள், அப்படி தெரியல. ஆனா தேவையில்லாத எதுவுமே இந்த படத்துல நாங்க இந்த முறை இல்லை.
இந்த திரைப்படத்தினுடைய நீளம் எவ்வளவு வரும்?
ஒன்றரை மணி நேரம்
ஒன்றரை மணித்தியாலம். நீங்க என்ன திரைப்படத்துக்கு வரப்போறவர்களுக்கு நிச்சயம் அதை தெரிஞ்சிருக்கணும். ஒன்றரை மணித்தியாலம். பாடல்கள் எதுவும் இருக்கிறதா திரைப்படத்தில்?
மூன்று பாட்டு இருக்கு இந்த படம்.
மூன்று பாட்டு இருக்கு மக்களே, நல்ல வடிவா என்ஜாய் பண்ண போறோம். அதுல இந்த மூன்று பாட்டுல சோக பாடல்கள் எதுவும் இருக்கிறதா, காதல் பாடல்கள் எதுவும் இருக்கிறதா?
ஒரு பைலா பாட்டு இருக்கு, எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில வந்த ஆசை லலிதான்ற ஒரு பாட்டு இருக்கு.
ஏதாவது வரிகள் ஒன்று ரெண்டு நீங்க ஏதாவது, நீங்களும் ஒரு பாடகர் தான், ஏதாவது ஒன்று பாடிச்சு காட்டுங்க எங்களுக்கு.
அந்த பாட்டு எங்கன்னா அந்த லிரிக் வீடியோ நாங்க செய்திருக்கிறோம். ஆசை லலிதா பேச வரட்டா, ஆயுள் முழுதும் கூட வரட்டா, காதல் கடிதம் நானும் தரட்டா, காரில் வந்து கல்யாணம் கட்டட்டா, ரெட்ட பின்னல் இடைவெளியில் ரொக்கெட்.
வரி மறந்துடுச்சு, வரி மறந்துடுச்சு.
அல்ல கச்சா நல்வா அடி வாடி அடி வாடி என்ற கச்சா நல்வாவே இனி மேலே தடை இல்ல உண்ட மச்சான் நான் தானே.
Super bro, super.
அப்படி ஒரு அந்த பாட்டு ஒரு பொப்பாட்டு அந்த காலத்துல வந்த.
நீண்ட அதாவது நீண்ட நாளைக்கு பிறகு உங்களோட குரல்ல ஒரு பாடலை நாங்கள் கேட்கிறோம். நீண்ட நீண்ட காலத்துக்கு பிறகு வாயை திறந்தார், நீண்ட காலத்துக்கு பிறகு பாடலை பாடி
நம்ம வாங்கிட்டு
பாடலை பாடி காட்டியிருக்கிறார். அதுபோல சொல்லலாம் இந்த கதாபாத்திரங்கள். நானும் சில நேரங்களில் கலா விஜயம் மேற்கொண்டேன். நானும் சில இடங்கள்ல நடிச்சிருக்கிறேன்.
ஆ
அது நீங்க திரைப்படத்தில் பாருங்க, நான் நடிச்சிருக்கிறேன் அந்த திரைப்படத்தில், அது திரைப்படத்துல பார்க்கலாம், அதெல்லாம் சஸ்பென்ஸ், நீங்க தியேட்டர் வாங்க. அதில் நான் பார்த்த வரைக்கும் இலங்கையில இருக்கிற யூடியூபர்ஸை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ஒன்று மட்டக்களப்பில் இருக்கிற தயிர் சட்டி யூடியூப் சேனல், அடுத்தது இலங்கையிலே பிரபலமாக வரக்கூடிய அக்குட்டி பீச்சு மணி, அதே போல பகுடியாக கதைப்பம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ம் ம்
முக்கியமாக நான் அவதானிச்ச ஒரு விடயம், புத்திகட்ட மனிதர் எல்லாம் டக்டிக் டோஸ்ல நடித்தவர்கள் இதுல இல்லை.
ம்
இதுக்கு என்ன காரணம்? ஏன் யூடியூபர்ஸை தெரிவு செய்தீர்கள்?
இல்லை, எங்கட டீம், அதாவது எங்கட டீம் தான் டாக்டிக் டோஸ் புத்திகட்ட மனதெல்லாம் இருந்து எல்லாமே எங்கட எங்கட படியல்.
நான் தர்ட்டி டூஸ்ல இருந்திருக்கேன்.
இவர் இருந்த இவர் உடுப்பு கடை உடுப்பு கடை அதெல்லாம் ஒரு
ஓ, இவர் இருந்தார், இவர் தெரியும் எனக்கு.
அந்த மஞ்சள் மஞ்சள் சந்திரனோட கலவரம் பண்ணா
துணிக்கு. அப்ப அதான் அப்ப அதுல வந்து இப்ப எங்களுக்கு தொடர்ச்சியா ஒரே குழுவோட ஒரே இதுகள் பயணிச்சு கொண்டு போய்களை வந்து பாக்குறாங்களுக்கு ஒரு வெரைட்டி கிடைக்காது என்ற ஒரு பிரச்சனை இருந்தது.
ஆ ஓகே, பயணத்துக்கு
பட் அது இந்த மாதிரியான ஒரு கதைக்களத்துக்கு வந்து தேர்ந்த நடிகர்களா நாங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்துருந்தாங்க.
ஆ
உண்மை இவரையெல்லாம் அப்படித்தான் தெரிவு செய்யுது. இது இதெல்லாம் இப்போ நாங்கள் சொன்ன அந்த ஒரு ஒன்றரை மாசத்துக்குள்ள இவரையெல்லாம் சூஸ் பண்ணது.
தம்பி உங்களை எல்லாம் அப்படிதான் தெரிவிச்சிருக்கு.
இவரை சரி, கில்மன் அண்ணாவை நாங்கள் தமிழர் சிவகுமார் ஐயா இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு நிறைய பேரை தேடி இருந்தாங்க. கடைசியா தமிழர் சிவகுமார் ஐயா வந்து அதுக்கு சால பொருந்தி இருந்தார். அதே மாதிரி ஏழுமலை பிள்ளை என்ற ஒரு ஒருத்தர் நடிச்சுக்கிறார். கிளிநொச்சியில ஒரு மிக பிரபலமான ஒரு, கிளிநொச்சி இல்லை எங்களோட தாயகத்துல மிக பிரபலமான ஒரு நடிகர். ரஜினிகாந்த் தீ படத்துல எல்லாம் அவர் நடிச்சிருந்தார்.
ஓட்டேங்க, இவரெல்லாம் வாராரு.
ரெண்டாவது வில்லனா நடிச்சிருந்தார். அவரை நாங்க பஸ்ல கண்டு, ஒரு மீட்டிங் போய் பஸ்ல கண்டுட்டு நேரா போய் ராஜன் கேட்டார், நீங்க எங்களோட படத்துல நடிப்பீங்களாண்டா. அப்ப அவர்கிட்ட வீட்டை நாங்க போய்க்கல, அவர்கிட்ட வீடு ஃபுல், நீங்க வரைக்கும் அவர்கிட்ட வீட்டை போகணும், நிச்சயமா போகணும்.
கண்டிப்பா இல்லை இல்லை போ
இந்த இதுல நான் சொல்றேன், அவர்கிட்ட வீட்டை போனோம்னா ஒரு அறை ஃபுல்லாவே நிறைய விருதுகள், புக்குகள், அவர் எழுதின புத்தகங்கள், சர்டிபிகேட்டுகள் அப்படி இப்படின்னு நிறைய அப்படி குவிஞ்சு போயிருக்கு. அதை பார்த்துட்டு நாங்க பிரமிச்சிட்டோம்.
பிரமிச்சிட்டீங்க.
நாங்க சும்மா ஒரு பஸ்ல பார்த்த ஒரு ஆள் இப்படி ஒரு பெரிய ஆளா இருப்பாரான்னு நாங்க பிரமிச்சிட்டோம். இங்க திரையில அவரை பார்க்கல அந்த பிரமிப்பு உங்களுக்கு வரும்னு நான் நம்புறேன்.
ஸோ அப்படியான ஒரு கலைஞர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறார்கள். இப்போ நான் இந்த கேள்வியை கேட்குறேன்னு சொன்னால் ஏன் இந்த திரைப்படம் பார்க்கணும்?
ம்
அதோடயே நாங்கள் இந்த கதையை வந்து நகர்த்தி கொண்டு போகிறோம். ஏன்னாடா இப்போ நீங்கள் வந்து இப்போ டிக்கெட் காசு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோ இல்லை ஒரு ஐநூறுரூவா கொடுத்தோ நீங்கள் பார்க்கல அந்த திரைப்படம் வந்து சொல்வார்கள் வேல்யூவாக இருக்கும்.
ம்
அப்போ எங்களுடைய பொன்னான நேரங்கள் அது ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், இருபது நிமிஷமாகவும் இருக்கலாம்.
ம்
அந்த ஒன்றரை மணித்தியாலத்துக்கு எங்களுக்கு அதை விருந்து அளிக்குமா?
ஓ நிச்சயமா இந்த படம் விருந்தளிக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த படம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு விருந்தளிக்கும்ன்றதெல்லாம் நான் உறுதியா இருக்கிறேன். ஏன்னா இந்த படத்துல நாங்கள் காட்டுற காலப்பகுதிகள், அந்த காலப்பகுதிகள் ஊடாக நாங்கள் சொல்ற செய்திகள் எழுபதுல ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்காது.
ஓகே, எனக்கு தெரிஞ்சிருக்காது.
அதுக்கு நாங்கள் ரிசர்ச் பண்ணி ஓகே இந்த காலத்துல இது ஒன்று இப்படி நடந்திருக்குது, எண்பதுல இப்படி ஒன்று நடந்திருக்குது, தொண்ணூறுல இப்படி ஒன்று நடந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்ற சம்பவங்களூடாக நாங்கள் கதை சொல்ல ஒரு கதையை ஒரு சம் நிறைய சம்பவங்களூடாக சொல்றோம்.
ஓகே ஓகே, டைம் ட்ராவல் மாதிரி இல்லை.
டைம் டிராவல் எல்லாம் இல்லை, ஒரு ஒரு ஒருத்தரோட கதை தான். ஒரு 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 எழுபது வயசு தாத்தாண்ட கதை தான் இது. அவர் இருபது வயசுல இருக்க எப்படி இருந்திருப்பார், எழுபது வயசு இருக்க எப்படி இருந்திருப்பார்னா அந்த அந்த டிராவல் தான் அந்த படம். ஆனால் அது நான் லீனியரா மாறி மாறி திரைக்கதையில போய் வரும். அப்ப அது வந்து ஆர்வத்தை ஆர்வமா இருக்குமென்னு நான் நம்புறேன் மக்களுக்கு.
ஸோ இப்போ திரைப்படத்தில் வந்து இப்போ நாங்கள் அந்த சினிமோட்டிக்னு சொல்லுவார்கள், காட்சிப்படுத்தல். அதில் இப்போ க்ளோஸ்அப் இருக்கலாம், எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப் இருக்கலாம், லாங் ஷாட் இருக்கலாம். போன முறை திரைப்படத்தில் கூட நான் அவதானிச்சேன், கமலண்ணாவுடைய அந்த பிரேமை வந்து ரசிச்சிருந்தேன்.
ம்
ஒரு ஒரு பிரேமம் வந்து அழகாக இருந்தது டாக்டிக் டோஸில்.
நல்ல இருக்கு.
ஆமாம், இதில் எப்படி பிரேமை நாங்கள் ரசிக்கலாம்? ஏன்னா நீங்கள் திரைப்படம் பார்த்துட்டீங்க, இவர்கிட்ட கேட்போம். இவர் திரைப்படம் பார்த்துட்டாரு தானே, நீங்கள் சொல்லுங்கள், இதில் நீங்கள் ரசித்த காட்சிகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
எனக்கு ரசித்த காட்சியா பிளாஷ்பேக் காட்சிகள் எனக்கு அந்த படத்துலேயே எனக்கு பிளாஷ்பேக்
ஆ, அப்போ படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருக்கு. ஓகே,
கொஞ்சம் பே பிளாபர் ஆகுது.
எழு எழுபது தான் சொல்றேன், எழுபது
எழுபது எழுபது அதில் வர்ற காட்சிகளுமே நல்லா இருக்கும். அந்த காட்சி படத்துல இருந்தாலும் சரி, அதில் வர்ற ஃப்ரேம்கள் இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் எ- எங்கென்ன காட்சிகள் நாங்கள் பிற என்ன உட்கார்ந்து சொல்லிடலாம், அதில் நாங்கள் வர்ற காட்சிகள்.
இல்லை அது சரி,
ஆனால் எனக்கு அந்த எழுபதுல வர்ற காட்சிகள் எனக்கு நல்லா பிடிச்சது. அதுக்கு போட்ட மியூசிக்கும் நல்லா இருக்கு. இதில் வந்து முக்கியமாக நாங்கள் வந்து ஆர்ட் டைரக்டர் பற்றியும் கதைக்கணும். அந்த மனுஷன் வந்து ராவு பகலா நித்திரையில சாம பேர் மாதிரி என்ன இது ஒரு மணிக்கு ஒரு நடந்து ஆகிறாங்க.
பெயின் அடிச்சு இருப்பான்.
இப்படி ஒரு ஒரு தடவை ஒரு சீ சீன் ஒன்று எடுக்க நான் எதிர்பார்க்கல, ஒரு கண்ணாடி பின்னால திடீரென்று வந்து என்ன விரட்டி விட்டான், நீ எங்கடா இருந்தேன்ற மாதிரி. அப்படி அவன் ஒர்க் வந்து நித்திரை, அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளுக்கு மேலே நித்திரை இல்லாம காலமாக விளையாண்டு அவ்வளோத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த படத்துல. அந்த அளவுக்கு அவன் படத்தின ரிசல்ட் வரைக்கும் அது அஹ், சில மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், ரசிக்கப்படுவார்கள்.
ரசிக்கப்படும். ஏன்னா அந்த எழுபது காட்சிகளில் வந்து ஒரு சின்ன வாகனமாக இருக்கலாம், பேக்ரவுண்டில் வைக்கிற பொருட்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து காட்சிக்கு ஏற்ற மாதிரி அமையணும்.
ம் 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 இல்லை எல்லாமே தயார் செய்திருந்த அந்த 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 காலத்துல பயன்படுத்தின பேப்பர்கள்ல இருந்து பழுப்பு நிற பேப்பர் அதுல இருந்து வச்ச பு பின்னுக்கு வச்ச புத்தகங்கள்ல இருந்து அந்த அதுல இருந்த கதிரைகள் எல்லாமே அந்த கால இதுக்கு சிந்து ஆர்ட் டைரக்டர் வி எஸ் சிந்து சிந்துண்ட ஏற்கனவே அந்த குமரி கண்ட குமரன் பாட்டுக்குமே அவர் ஆர்ட் டைரக்ஷன் செய்திருந்தார்.
ஓ,
அவற்றை வேலை வந்து இதுல ஒரு மிகப்பெரிய பாராட்டுதல் உரிய கமலண்ணாக்கு பெரிய பக்கபலமா இருந்தது.
பக்கபலமாக
கமலண்ணான ஃப்ரேம் வடிவா இருக்கண்டா அதுல ஒரு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் ஆர்ட் டைரக்டர் பங்கும் லைட்டிங் பங்கும் இருக்கு. அப்ப
இப்போ சிறுவயதில இருந்து, இப்போ சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த திரைப்படம் பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
நிச்சயம்.
சென்சர்
You certificate கொடுத்துட்டாங்க.
அது அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டே முறையில் சொல்லி விடுங்க.
சென்சார் சர்டிஃபிகேட் இப்போ இப்போதான் வந்திருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல். யூ அதாவது அன்ரெஸ்ட்ரிக்டட், யாருமே இந்த படத்தை பார்வையிடலாம்.
ஏன்னா யாருமே இந்த திரைப்படத்தை நீங்க பார்க்கலாம், பயப்பட தேவையில்லை.
பதினெட்டு வயது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவங்க, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க, அஹ், வ- வயது போனவங்க யாராக இருந்தாலும் இந்த படத்தை பார்க்கலாம்.
நிச்சயமா. ஏன்னா அது ஒரு முக்கியமான கேள்வி வந்து கேட்கணும். சொன்னா திரைப்படம் வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை முப்பதாம் திகதி, ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதியிலிருந்து விஐபி ஷோ ராயா திரையரங்குல ஆறு மணிக்கு ஆரம்பமாகிறது. ஆறு மணிக்குண்டே சொல்லுவோம், ஆறு மணி ஆறு முப்பதுக்கு போடுவாங்க, ஆறு மணிக்குண்டே சொல்லிடுவோம். சரியா? அது அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த திரைப்பட அப்டேட் வரும். நான் இந்த திரைப்படத்துல வந்து முக்கியமாக கீழே ஒரு தொலைபேசி இலக்கம் போட போறேன். அதை யார்கிட்ட தொலைபேசி இலக்கம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து சில படைப்புகள் படைக்கணும், ஸ்பான்சர்ஸ் வழங்கணும் அப்படின்னா நீங்க அவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த திரைப்படத்துக்கும் வந்து ஸ்பான்சர்ஷிப் தொடர்பாக எனக்கு அந்த அது எப்படி ஒரு ஒரு திரைப்படத்தை பார்த்து, அதாவது புத்திகட்ட மனிதரை பார்த்து, டாக்டிக் டோஸை பார்த்து எப்படி அந்த ஸ்பான்சர்ஸ் உள்ள வாராரு?
இதுவுமே ஸ்பான்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, இவை வந்து ப்ரொடியூசர்ஸாக உள்ள வந்த அம்லு அம்லுஸ் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அது வந்து டக்டிக் டோஸ் வெளியாகிறதுக்கு முதல் நாள் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான் டிக்டாக்ல.
ப்ரொடியூசர்ஸ். ஓகே.
நான் இப்போ பொதுவாக டிக்டாக்ல பெருசாக போடுறது இல்லை, குறைவு. ஆனால் டிக்டாக்ல அன்னைக்கு ஒன்று போட்டிருந்தேன்.
இல்லை, நீ எனி போடுவீங்க, நீ வேற பிரபல்யமான ஒருத்தர் தானே, தேடி கொண்டு இருக்கிறாங்க வேற வேற நான் சொல்லுமா
டிக்டாக்ல இன்றைக்கு டிக்டாக் இன்றைக்கு திரும்ப படம் தரப்போன்னா டிக்டாக்கு வருவேன். அப்படி டிக்டாக்ல ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நாங்கள் இந்த படங்கள் வெளியிடுறதுல இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்ன்ற சம்பந்தமா ஒரு ஒரு இது போட்டோம். அப்போ அதை பார்த்துட்டு ஒரு அண்ணன் நான் கால் பண்ணார், அருண் அண்ணாண்டு. அவர் கால் பண்ணி டக்டிக் டோஸ் வெளியாக இல்லை, அவர் கதைச்சார். கதைச்சு அவர் நம்பரான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன் நான். கணக்காக இந்த படம் முடிஞ்ச ஒரு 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 ஆறு ஏழு மாசத்துல திருப்பி அடிச்சார். நேரம் வந்து சந்திச்சார். இங்கே வந்திருக்கிற நேரத்தில் எங்களை சந்திச்சார். அப்புறம் அவரும் அவர்கிட்ட நண்பர் சுரியன் என்ற ஒருத்தர், அவர்களுடைய நிறைய நண்பர்கள் சேர்ந்து ஆம்லூஸ் ப்ரொடக்ஷன் ஊடாக தான் இந்த படத்தை தயாரிச்சிருந்தேன். தயாரிப்புன்றதை தாண்டி அவர்கள் வந்து உலகம் முழுவதும் விநியோகம் எங்களோட வேலையை மிக இலகுவாக்கிட்டு நாங்கள் வளமையாக படம் எடுத்துட்டு இப்போ டாக்டிக் டோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு இங்கே இருந்தோண்டு அதை கனடாவில் ஓட வைக்கிறதுக்கும் லண்டனில் ஓட வைக்கிறதுக்கும் சுவிஸில் ஓட வைக்கிறதுக்கும் பயங்கர கஷ்டப்படுறாங்க.
இலகுவா.
இது வந்து அவர்களே அதை அந்த வேலைகளை பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ இப்போ இலங்கை இந்த வெளியீடு மட்டும் எங்களை கையில் இருக்கும், வெளிநாட்டு வெளியீடுகள் எல்லாம் வந்து அவை இந்த பொறுப்பில் இருக்கும். எங்களுக்குமே ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வேலை செய்கிறோம்ன்ற ஒரு திருப்தி. நாங்கள் செய்துட்டு அவைக்கு படத்தை கொடுப்போம், அதை பார்ப்பினோம். அது ஒரு நல்ல உறவு முறையாக இருந்தது. அக்ரிமெண்ட் போட்டு இந்த படம் செய்து நாங்கள்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் எங்களுக்கு ஒரு வளர்ச்சி கட்டமாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அது அது ஒரு நல்ல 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 வளர்ச்சி கட்டமாக தான் நான் பார்க்குறோம். இப்போ நாங்கள் அக்ரிமெண்ட்லேயே இருந்த இந்த படம் முப்பதாம் தேதி வெளியாகணும்ட்டு அப்போ அதுல இருந்து அதை செய்கிறதுன்றது வந்து இப்போ நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக போகிறோம் இதுக்குள்ள என்ற ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைச்சது. ஒரு தொழில் முறையாக இதுக்குள்ள போகிறோம்ன்றது சில பர்சனலாக எல்லாருக்கும் சில சில பிரச்சனைகள் வரைகள் வந்து அவர்கள் எங்களை பேக் பண்ண விதங்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே பெரிய அளவில் நாங்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
இந்த திரைப்படத்துல பெண் கதாபாத்திரம், அதாவது ஹீரோயினோட சொல்லுவாங்க.
ம்
ஸோ அவங்க இதுல எவ்வளவு தூரம் பங்காற்றி இருக்கிறாங்க, அவங்களோட பேர் என்ன?
அவங்க பேர் வந்து கதிர்சினி. என்ன ஓகே, அவன் தான்.
ம்
நான் ரெண்டா அவன் ஒரு அவ்வளோ நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவன் நடிப்பு வந்து இயற்கையாக இருந்த நிறைய ரெண்டு ஒரு சீன் ரெண்டு ஒரு சீன் பார்த்து நான் அவன் அதில் ஒரு சீன் ஒன்று இருக்குது, அது ரியல் பண்ண இல்லை. அதில் ஒரு சீனில் அந்த முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான சீன் உண்டு.
அது திரைப்படத்துல பாருங்க,
அதில் வந்து அவங்க அவ கொடுத்த ரியாக்ஷன் இருந்தாலும் சரி, அதுக்கு பதிலுக்கு ஹீரோ ஆகாஷ் கொடுத்த ரியாக்ஷனாக இருந்தாலும் சரி, எமோஷனலாக கனெக்ட் ஆகிருக்கு அந்த படம். படம் மொத்தமாகவே ஒரு எமோஷனலாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய படம் தான். இது நிறைய இருக்குது, எல்லாம் சென்டிமெண்ட் எல்லாம் தூக்கலாக இருக்குது படத்து.
எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு போல.
அதாவது டான்ஸ் இருக்கு, டான்ஸ் இருக்கா,
இல்ல இல்ல டான்ஸ் இருக்கு, ஃபைட்
சும்மா
டான்ஸ் இருக்கு, ஃபைட் ஃபைட் ஆ ஃபைட்டும்
இருக்கு, வேற
போயிட்டு இருக்கு.
இருக்கு, சாங் இருக்கு,
இருக்கு, சாங் இருக்கு,
வேற என்ன காமெடி இருக்கு.
காமெடி இருக்கு.
அது இவர் தான், அது எங்களுக்கு தெரியல காமெடி இருக்கான்னு தெரியல.
அது ஓகே, அதை நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க.
அப்படி ஒண்ணுவா
காமெடி இருக்கு தான், ரெண்டு இடத்துல டென்ஷன் இருக்கு.
டென்ஷன் இருக்கு.
நானே இப்போ டென்ஷனாக தான் இருக்கிறேன்.
எனக்கு அதுல இப்ப எனக்கு சொல்லிக்கல ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கு இந்த நேர்காணல்ல இப்போ உங்களுடைய கதாபாத்திரத்தில் வர ஒரு சில ஒரு ஒரு சீன் ஒரு சும்மா ஒரு ட்ராமா பண்ணி காட்ட முடியுமா? செய்து காட்ட முடியுமா?
ரெண்டு வசனம் தானே, ராஜனா கலப்பாயிரார்.
ரெண்டு வசனம் தான். ஓ ரெண்டு வசனம் தான்.
ஓகே,
Right, rolling camera action.
ஏன் பட்டு உன்ன முகம் வாடி போயிருக்கு?
ம் என் நிலாவை காணில்லை, அதுதான்.
அதான் வந்துட்டேன் இல்ல.
வந்தா மட்டும் போதுமா?
ஓகே, இவர் அப்படித்தான் நடிச்சிருப்பார் படத்துல.
Scene okay, scene okay. எனக்கு வேற படம் வேற ஒரு திரைப்படத்துக்குள்ள வந்துட்டோமோ?
அதான் அதான் அதனாலதான் நான் இந்த காட்சியை நடிக்க சொல்லி சொன்னேன்.
இல்ல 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 ரைட்டு.
இப்படியெல்லாம் காட்சிகள் இருக்கு. ஆ இல்ல இல்ல
இல்ல அதுக்கான அப்படி இல்லை, அது அடுத்த
இவர் அப்படி ஒரு இவர் ஒரு ரொமான்டிக்கானால தான் மாற படத்துல.
ரொமான்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ ரைட்,
ஆ ஓகே, இப்படி ஒரு இந்த நீங்க இந்த உரையாடலையே
கேட்டுக்கோங்க.
இந்த காலம் இந்த டூ கே கிட்ஸ் படிய படியங்கள் எப்படி இருப்பாங்களோ, இப்ப நாங்கள் நைன்டிஸ் தானே, இப்ப சின்ன படியங்கள் இதெல்லாம் இந்த இந்த கதையெல்லாம் அவங்களோட கதையெல்லாம் இந்த பட்டு வாடி போயிருக்கு, நிலவ காண அதுதான் இதெல்லாம் இந்த காதல் மொழிகள்.
ஆமா,
நாங்கள் நாங்கள் காதல் செய்த காலத்துல வேற மாதிரி இருந்தது, இப்ப இவங்களது வேற மாதிரி ஆயிட்டுது. அப்ப அதுதான் இது.
ஓகே, இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் இனி திரையரங்கில் ராயா திரையரங்க திரையரங்கில் வெள்ளிக்கிழமை ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். இப்போ டிக்கெட்டுகளை வந்து நாங்கள் யார்கிட்ட வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தா கீழே ஒரு டெலிஃபோன் நம்பர் அப்படி அந்த வீடியோ கீழே ஃபுல்லாக இழுத்து விட்டுருப்பேன். தாராளமாக கால் பண்ணி நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணலாம். அவர்கிட்ட நீங்கள் கால் பண்ணி இந்த டிக்கெட் எங்கே வாங்கலாம், எந்த ஷொப்பில் வாங்கலாம், இடத்துல வாங்கலாம்னு தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க.
ம் ம்
டெலிஃபோன் நம்பரை நாங்கள் கீழேயே போட்டு விடுறோம். வேறு நாங்கள் ஷொப் மாறி மாறி சொல்லி நீங்கள் அங்கே போய் கஷ்டப்பட்டு அங்கே டிக்கெட்.
ஹோம் டெலிவரி இல்லாம இருக்கு டிக்கெட்டுக்கு.
ஓ அப்படியா, சாப்பாடும் தெரியுங்களா? ஸோ அதே மாதிரி நாங்கள் இந்த திரைப்படத்துக்கு ஊடக நண்பர்கள்.
ஆ முக்கியமான ப்ரொடக்ஷன் மேனேஜர்
ஆ சொல்லுங்க.
சபிலையா?
சபிலன்.
ஆ தேனி சொல்றேன் சபில்.
ஆ சொல்லுங்க. ஒரு ஆளை விட்டுட்டு யாரான்னு சொல்ல போறேன்.
அதாவது ப்ரொடக்ஷன் மேனேஜர்னா சபிலன் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். எங்களுக்கு என்னென்ன எப்போ எப்போ என்ன தேவையோ, இப்போ எனக்கு வந்து சில மெடிக்கல் இஷ்யூ வர்றதுக்கெல்லாம் அதெல்லாம் சிறப்பாக கவனிச்சிருக்கு.
ஒன்றுமில்ல, வயித்தாலடி மெடிக்கல் இஷ்யூ எல்லாம்.
இல்ல இல்ல, அவர் ப்ரொடக்ஷன் அந்த டீம் சொல்லிக்கலே நான் விளங்கிட்டேன். வந்து சாப்பாடு நல்லா சாப்பிட்டு இருக்கா.
சாப்பாடு அதாவது சூட் போய் கொண்டிருக்கும். ஆஹா சபிலண்ணா வந்துட்டார், ஓகே அண்ணா போயிட்டு வரோம்.
இல்ல நான் இல்ல அந்த ஷூட்லயே அவதானிச்சிருக்கேன். ஷூட்டுல நடந்துட்டு இருக்கோம்.
சாப்பாடு வடிவா சிறப்பாக கவனிச்சாங்க. சாப்பாடு, தண்ணி, நேரத்துக்கு நேரம் ரிங்ஸ் ரெண்டு எங்களை குளிமைப்படுத்தி கொண்டு இருந்தாங்க.
எல்லாம் தந்தாங்க. ஓ தந்தாங்க.
ஆனா அது அது அதுல இன்னொரு பெரிய விஷயம் சொல்லணும், சபில் வந்து ஒரு சக நடிகர்.
ஓகே,
ம் பிரபல நடிகர்.
எங்கட கடந்த ரெண்டு படங்கள்லயும் ஒரு பிரதான பாத்திரம்.
மொத்தம் இல்லை எத்தனை ஆர்டிஸ்ட் நடத்திட்டு இருப்பீங்க? அதே ஓ கொட்டாவில்லை நூறு தான்.
இதுல நிறைய ஆர்டிஸ்ட் நூறு பேருக்கிட்ட வந்திருக்கு. நூறு பேருக்கும் அண்ணதான். சபில் மாதிரியான ஒரு ஆள் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகி இந்த மாதிரியான எந்த ஒரு இப்போ நார்மலாக எங்கட ஆட்களுக்கு அந்த ஒரு கூச்சம் கொண்டு வரும். என்னடா நான் இப்போ கடை போன ரெண்டு படத்துல நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு தியேட்டர் லெவலில் ரெஸ்பான்ஸ் இருக்கு, ஆனால் இப்போ இவைக்கெல்லாம் இவரெல்லாம் புது ஆள், சரி அப்போ இவருக்கு எல்லாமே நான் வேலை செய்யணுமான்ற ஒரு சிந்தனையா சபிலுக்கு வேறே இல்லை. அதை நான் கவனிச்சேன். அதே சபில் சபில் எல்லாருக்கும் அப்படி போய் நிற்கிறாரு. இப்ப எல்லாருமே ஓ அப்படியே அதை இது அப்ப அப்படி
தெய்வ ஒரு தெய்வ தெய்வ ரேஞ்சுக்கு. ஏ சாப்பிட நீ வா வா நட சாப்பிடு.
ஒருத்தரையும் சாப்பிடாம ஒருத்தரையும் இருக்க விட ஆசை. அதுல பெரிய எங்களுக்கு ஒரு எங்களுக்கே திருப்தியா இருந்தது. அப்பாடா இந்த மாதிரி ஷூட்டிங்ல எல்லாம் ஒழுங்கா சாப்பாடு எல்லாம் ஒழுங்கா வருது, பிரச்சனை இல்லை. அது சபில்லாம் முழுக்க முழுக்க காரணம்.
ஓகே, இப்போ நாங்கள் அதே மாதிரி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் எங்கே சொன்னால் தியேட்டரில்.
ஆ நான் சரி ஏதாவது ஸ்பான்சர் சாப்பாடுகளை
ஸோ தியேட்டரில் வந்து இந்த உங்களுடைய இல்லை இல்லை உங்களுடைய
நானே ஓ இன்டர்வியூ
அடிச்சிருக்கோம்.
பசியை
முடிஞ்சோடனே ஏதோ கவனிப்பிருக்கேன்.
உங்களுடைய பசியை வந்து தீப்பந்தம் திரைப்படம் நிறைவேற்றுதா இல்லையான்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகள்லாம் கூட்டி கொண்டு கொண்டு வந்து எங்களுடைய ஈழத்து சினிமாவை அப்படியே நீங்கள் ஊக்குவிக்கணும். இப்படியான திரைப்படங்கள் இப்போ எப்படி நீங்கள் புத்திகட்ட மனிதருக்கெல்லாம் டக்டிக் டோஸுக்கெல்லாம் ஆதரவை நீங்கள் கொடுத்தீர்களோ அதே மாதிரி அடுத்த படைப்பு தீப்பந்தம் உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வருகிற வெள்ளிக்கிழமை நானும் உங்களை ராயா திரையரங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். வாங்க ஊடக நண்பர்கள் வாங்க, யூடியூபர்ஸ் வாங்க, எல்லாரும் வாங்க, விமர்சகர்கள் வாங்க. படத்தை எவ்வளவு கீழ்த்தனமாக கிழிக்கணும் என்றாலும் நீங்கள் கிழிக்கலாம், வரவேற்கணும் என்றாலும் வரவேற்கலாம்.
அவ்வளோத்துக்கு இல்லை.
இல்லை நான் சொல்றேன் பொதுவாக விமர்சனங்கள் தான் வெற்றிப்படி. ஸோ அதை நாங்கள் வரவேற்க காத்திருக்கிறோம். நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திச்ச மதீசனுக்கும் அதே போல கஜனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அது என்னிட நிறைய பேர் நீண்ட காலம் நிறைய கேள்விகள் கேட்டு இருக்கணும்.
ஓ
இந்த படத்தை நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களோட சந்தேகங்கள் கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் யார் என்ற தெளிவான பதில் விளங்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இது நான் எழுதின கதை தான். இப்போ இது படத்தை வந்து பார்த்தா நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கான்றதை நான் அறுதியும் இறுதியும் உறுதியுமாக விது டொட்டினுடைய சேனலினூடாக நான் தெரிவித்துக் கொள்றேன்.
அடுத்த காலம் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான வீடு. நன்றி ரோஹிணி.